ஹலோ விவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தால என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். ஏனென்றால் தனுசு ராசி நேயர்கள் கடந்த வாரம் கலவையான பலன்களை பெற்றிருப்பீங்க. தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா சுமாரான பலன்கள் தான் கிடைச்சிருக்குங்க. குடும்பத்துல ஆரோக்கிய ரீதியாக சில சிரமங்களை சந்தித்து இருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல சில பிரச்சனைகளானது ஏற்பட்டு இருக்கலாங்க. அதனால மருத்துவ செலவுகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே ஏற்பட்டு இருந்திருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் கடந்த வாரம் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து உடல் ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் அமைவதோடு தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 8/7/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் மேச ராசியில இருக்காரு. புதன் கடக ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரத்தோடு சுக்கிரன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து இருக்காரு. மேலும் கும்பத்திலேயே சனியுடைய சஞ்சாரமும் இருக்குங்க. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ தனுசு ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையானது மனதுல ஏறி அமர்ந்து கொண்டு உங்களை சங்கடத்துல ஆழ்த்தக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த வாரமே பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருந்துட்டு வந்தீங்க. ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுக்குள்ள சில சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு இருந்திருக்கும். அதுவே பாத்தீங்கன்னா ஒரு 4-5 நாளுக்கு பாத்தீங்கன்னா சென்று இருக்குங்க. அதுல இருந்து அப்போதுதான் பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து விடுதலை பெற்றீங்க அப்படின்னா குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில சிரமங்களை சந்தித்து இருந்தீங்க. மேலும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்றவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளானது ஏற்பட்டு இருந்திருக்குங்க. ஸோ இது மாதிரி ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து ஏதாவது ஒன்று இருந்து கொண்டே தாங்க இருந்தது. மேலும் இந்த வாரத்திலாவது தீர ஆரம்பிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திலும் அது தொடரப்போகிறது. ஏதாவது ஒரு சில சங்கடங்களானது மனதுல வந்து கொண்டே இருக்குங்க. மேலும் நண்பர்களால சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் உருவாகும் என்பதால நண்பர்கள் விஷயங்கள்ல அஜாக்கிரதை வேண்டாங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் நண்பர்கள் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்பின் யோசிக்காம அப்படியே செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் யோசித்து நிதானத்தோடு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது என்ன, அது நம்ம செஞ்சா நமக்கு கரெக்டா இருக்குமா தப்பா இருக்குமா அப்படிங்கிற சில விஷயங்களை யோசித்து அதன் பிறகு செய்யுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா சில சிக்கல்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்குங்க. மேலும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது தனுசு ராசி நேயர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவ்வளவு அனுசரணையாக இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. கடந்த வாரமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பெரிதளவுக்கு முன்னேற்றமானது இல்லாமல் இருந்து கொண்டே இருந்தது. அதாவது சுமாரான பலன்களை பெற்று இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக நஷ்டமும் ஏற்படல, ஆனா பெரிதளவுக்கு லாபமும் ஏற்படல அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது நிதி ரீதியாக பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்க போகாது. மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல தனுசு ராசி நேயர்கள் சாதகமாக பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ ஏதாவது போட்டி பந்தயங்கள் இருக்கு, ஸ்கூல்ல நான் ஏதாவது காம்படிஷன் சேரலாமா, அதுல நான் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா அந்த போட்டியில நீங்க கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்குங்க. மேலும் சகோதரருக்கு பண உதவியை செய்து வைப்பீர்கள். புதன் 8ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அதிக நன்மையை அடையக்கூடிய காலகட்டமாக இனி வரப்போகின்ற நாட்கள் அமைய போகிறது. ஸோ தனுசு ராசி நேயர்கள் யாராவது லாயராகவோ இல்லைன்னா டாக்டராகவோ இருந்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நிலைமை சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நிறைய நன்மைகளானது நடக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆசிரியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். இது உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு புதிய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. குடும்பத்திலையும் சரி, பள்ளிகளிலும் சரிங்க, உங்களுடைய நிலையானது ஒரு படி உயர்ந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களை எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மதிப்போடு உங்களை நடத்துவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பொது மக்களுடைய பாராட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்கள் ஒரு சில விஷயங்களை இந்த வாரத்துல செய்து வைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சுக்கிரன் 7 மற்றும் 8ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கசப்பானது விலகி இனிமையானது பொங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த வாரத்துல கூட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளானது கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்திருக்குங்க. அதற்காக நீங்க அதையே யோசிச்சு ஒரு 4-5 நாட்கள் பாத்தீங்கன்னா பிரச்சனைகளாக மன அழுத்தத்தோடு இருந்திருப்பீங்க.
அந்த பிரச்சனைகள் தீர்ந்ததுக்கு அப்புறமேட்டு வேறு பிரச்சனை என்று ஏதாவது ஒன்று வந்து கொண்டே தாங்க இருந்தது. மேலும் இந்த வாரத்துல தான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே முழுமையாக தீர ஆரம்பிக்குங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிதானத்தோடு செயல்படுத்துங்க. இல்லை என்றால் பாதி இடங்கள்ல பேசாம அமைதியாக இருந்து விடுவதே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய பேச்சுக்கு தகுந்த வார்த்தைகளை பேசுங்க. தேவையில்லாம பேசி நீங்களே பார்த்தீங்கன்னா சிக்கலை வந்து இழுத்து போட்டுக்காதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட என்ன வார்த்தையை யூஸ் பண்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. அந்த இடத்துல அந்த வார்த்தையை நாம விட்டு கொடுத்து அவங்க கிட்ட பேசுறதால நம்ம ஒருபோதும் பார்த்தீங்கன்னா கெட்டு போயிட மாட்டோங்க. ஸோ அதற்கு பதிலாக நீங்க அவங்க சொல்லிட்டாங்க நாமளும் அந்த வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய இமேஜை பார்த்தீங்கன்னா குறைச்சிக்காதீங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா பொண்ணுக்கு இடையேயான உறவாக இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள், கணவன் மனைவி உறவு, இப்படி எந்தவித உறவுகளாக இருந்தாலும் சரிங்க, அந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் இனிமையாக நடந்துக்கோங்க. உங்களுடைய கோபத்துடைய வெளிப்பாடாக சில விஷயங்கள்ல அவசரப்பட்டு நீங்க பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அந்த வார்த்தைகளானது அவங்களுடைய மனதை காயப்படுத்துதோ இல்லையோ, நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் பிறகு யோசிச்சு பார்க்கும்போது இவ்வளோ பெரிய வார்த்தையை நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்கக்கூடும். ஸோ இது மாதிரியான எந்த விஷயங்களும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்ல நிச்சயமாக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. மேலும் வியாபாரத்திற்கு வில்லங்கத்தை கொண்டு வரும் என்பதால கொஞ்சம் வியாபார விஷயங்கள்ல அஜாக்கிரதை காட்டாதீங்க. அதே போல தினந்தோறுமே செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலுமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சியை போட்டு செய்துடுவாங்க. அப்போதுதான் சில வில்லங்கம் ஏற்படுவதை நம்மளால தவிர்த்து கொள்ள முடியும். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டுல ஆடம்பரமாக திருமண நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்வீர்கள். கேது 10ஆம் வீட்டுல இருக்காரு. புதிய முதலீடுகள் மூலமாக தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் தேதி, 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி இந்த 3 நாட்களுமே பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருப்பதால நிதானமாக நடந்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை இந்த 3 நாட்களுமே தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எந்தவித விஷயத்தையுமே அவசர அவசரமாக செய்யாதீங்க. யார்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. அந்த வாக்குவாதமானது நிச்சயமாக உங்களுக்கு தான் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுரும். அப்புறம் நம்ம ஏண்டா அவங்க கிட்ட பேசணும், அந்த நாளே வராம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, இவங்களை நம்ம பார்த்துருக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக பொறுமையாக நடந்துக்கோங்க. செய்கின்ற தொழிலில் இன்னுமே அதிகமான கூடுதல் முயற்சிகளை போட்டுட்டு செய்துட்டு வாங்க. என்ன வேலையை நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க.
ஏதாவது ஒரு மனக்குழப்பத்துல இருந்து கொண்டே வேலையை செய்யாதீங்க. அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையை பாதிப்படைய செய்யுங்க. இது உங்களுக்கு இழப்புகளையும் சந்திக்க செய்யும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கோங்க. ஸோ இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களுமே எந்தவித விஷயமாக இருந்தாலுமே கூடுதல் கவனத்தோடு பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனைகள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் சந்திப்பீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபாடு செய்துட்டு வாங்க. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் சரியாகி பண வருமானமானது கைக்கு சாதகமாக வந்து சேரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.